அதாவது Thalim படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். அதன்படி இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு ஒரு தலைப்பு, அதாவது ஒரு தலைப்பு நம்ம பார்க்கலாம். அந்த தாலீமில் வந்து அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற கிதாபில் தான் வந்து நம்ம டெய்லியும் படிக்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, தொழுகையின் சிறப்புகள், குர்ஆனின் சிறப்புகள், ரமலானின் சிறப்புகள், தப்லீக்கின் சிறப்புகள், திக்ரின் சிறப்புகள், சஹாபாக்களின் வரலாறு. இதில் வந்து இன்ஷால்லா ஃபஸ்ட்டு வந்து நம்ம தொழுகையின் சிறப்புகள் பா படிக்கலாம். அடுத்த இன்னும் அடுத்த நாள் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தலைப்பு, செகண்ட் நாள் குர்ஆனின் சிறப்புகள், அந்த மாதிரி ஒரு ஒரு தலைப்பாக நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திறந்த உடனே இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தொழுகையின் சிறப்புகளில் முதல் வந்து முன்னுரைன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தலைப்புகளில் போயிடலாம். தொழுகையின் சிறப்புகள், தொழுகையின் முக்கியத்துவம். இப்பகுதியில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. முதல் பிரிவு தொழுகையின் சிறப்புகள் பற்றியது. இரண்டாம் பிரிவு தொழுகை விடுவது பற்றி ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ள எச்சரிக்கையும் அதற்குரிய தண்டனையும் பற்றி கூறுவது. அதாவது முதல் பிரிவில் வந்து தொழுகையை வந்து நம்ம தொ விடாமல் தொழுகணும் அப்படின்ற விஷயத்தையும், அதை தொ தொழுகையை விட்டுட்டா அந்த ஹதீஸ்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அதற்குடைய தண்டனையும் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொழுகை முதற் பிரிவு தொழுகையின் பலன்கள். ஹதீஸ் ஒன்று, இஸ்லாத்தின் தூண்கள், ஐந்து தூண்கள். இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள். ஐனிப்னி உமர கால கால ரசூலுல்லாஹி பனியல் இஸ்லாமு அலா ஹம்சி ஷஹாததி அன்ன ல அன்ன லா இலாஹ இல்லா இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதர் அப்துஹு வ ரசூலுஹு வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத்தி வல் ஹஜ்ஜு வ ஸௌமி ரமலான. வ காலல் முன்திரியு ஃபித் தர்கீபி ரவாஹுல் புகாரியு வ முஸ்லிமு வ கைருஹுமா அன் கைரி வாஹிதி மின்னஸ் ஸஹாபஹ. ஓகேவா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இஸ்லாம் என்ற கட்டடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் என்ற கட்டடம் வந்து ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம இஸ்லாம் கூட மார்க்கம் வந்து ஐந்து தூண்களின் மீது கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அதாவது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் இறை தூதர் திருத்தூதரமாக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுவது. ஃபர்ஸ்ட் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அதாவது வணக்கத்திற்குரியன், அதாவது நம்ம வந்து அது முதலாவது கலிமாவை சொல்றோம் இல்லைங்களா, அதை தான் வந்து தமிழ் அர்த்தத்தோட சொல்றாங்க. இரண்டாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளுடைய திருத்தூதராக இருக்கிறார் என்று நம்ம சாட்சி கூறுவது. தொழுகையை நிலைநிறுத்துவது, தொழுகையை விடாமல் தொழுகணும் அதை சொல்றாங்க. ஜக்காத் கொடுப்பது, ஜக்காத் கொடுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற காசுக்கு நம்ம எவ்வளோ சொத்து வச்சிருக்கிறோமோ, எவ்வளோ நகை வச்சிருக்கோமோ அதற்கு அதற்கேற்றால் போல நம்ம வந்து பிறருக்கு உதவி செய் அந் ஒரு பங்கு, அதில் ஒரு பங்கு நம்ம ஜக்காத் கொடுக்கணும். ஹஜ்ஜு செய், அப்பதான் வந்து அந்த நம்ம வச்சிருக்க சொத்தாக வரட்டும், எந்த ஒரு தங்க நகை எதுவாக இருந்தாலும் அது வந்து கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கும். அதற்காக தான் நம்ம ஜக்காத் கொடுக்குறோம். ஹஜ்ஜு செய்வது, அது நம்மள்கிட்ட வந்து ஓரளவு நம்ம காசு நிறைய இருக்குது, சொத்து இருக்குது, காசு இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஹஜ் செய்யணும். ரமலான் நோன் மாதம் நோன்பு வைப்பது. ரமலான் மாதம் வந்தால் முப்பது நோன்பு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முப்பது நோன்பு கண்டிப்பாக கட்டாயமாக வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் சில விஷயம், சில பேருக்கு வந்து அதாவது நோயாளி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அது அவங்களுக்கெல்லாம் மட்டும் வந்து இந்த நோன்பு வந்து மிக முக்கியமாக கட்டாயம் அப்படின்றது இல்லை. அல்லாஹ் வந்து அவங்களுக்கும் வந்து விதி விலக்கு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப வயதானவங்க, ரொம்ப முடியாதவங்க, நோயில் வாய்ப்பட்டவர்கள் அவங்களுக்கு இல்லை வைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு இதுவும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஓகேவா? விளக்கம். இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தின் அடிப்படையான கடமைகளாகும். இந்த அஞ்சு விஷயங்களும் இஸ்லாத்துல அடிப்படையான கடமையாக நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து எந்த ஒரு இப்போ நம்ம இந்த ஹதீஸ்ல படிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே நான் ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷய மனநிலையோட நம்ம கேட்கக்கூடாது. புதுசாக எப்பயுமே கேட்குற மாதிரி புது விஷயமாக தான் நம்ம ஒரு நல்லதை தெரிஞ்சுக்கிறோம், இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோன்ற மாதிரியே தான் கேட்கணும். அதன்படி ஏன்னா அதை வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம தெரிஞ்சிருந்தாலும் அதை வந்து மறந்துடுவோம். அதை தினமும் தினமும் நம்ம ரீவைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதை வந்து அதன்படி நம்ம கடைசி வரைக்கும் மௌத் ஹயாத் வரைக்கும் நம்ம கடைபிடித்துட்டு வருவோம். அவ்வளோ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இஸ்லாத்தை ஐந்து கம்பங்கள் மீது அமைக்கப்பட்ட ஒரு கூடா கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள்.
கலிமா அக்கூடாரத்தின் நடுக்கம்பம் போன்றதாகும். ஐந்து கம்பங்களின் மீது அமைக்கப்பட்ட கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள். அஞ்சு கம்பத்துக்கு ஒப்பிட்டு கூறியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல வந்து கலிமா வந்து அந்த கூடாரத்தின் நடு கம்பமா. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? கலிமான்றது தான் வந்து அந்த எல்லாத்தையும் தாங்கி நிற்க இருக்கிற கூடாரமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மற்ற நான்கு செயல்களும் கூடாரத்தின் நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்களை போன்றவையாகும். நான்கு மூலை, மற்ற விஷயங்கள் எல்லாம் நான்கு மூலையில் உள்ள கம்பங்களை போன்றவையாகும். நடுக்கம்பம் இல்லாவிட்டால் கூடாரமே உருவாகாது. நடுக்கம்பம் இருந்து நான்கு மூலைகளுள்ள கம்பங்களில் ஏதேனும் ஒன்று இல்லாவிட்டால் கூடாரம் இருக்கும். ஆனால் கம்பமில்லாத அந்த பகுதி சரிந்து குறை உடையதாக காணப்படும். நடுக்கம்பம் இல்லாட்டி ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட அது கண்டிப்பாக ஓரளவு பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் நிற்கும். ஆனால் நடுக்கம்பம் இல்லைன்னா பேலன்ஸ் கண்டிப்பாக இருக்காதுல்ல. அதை தான் சொல் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் நம்முடைய நிலையை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும். ஐந்து காரியங்களை கொண்ட இஸ்லாம் இன்னும் இக்கூடாரத்தை நாம் எந்த அளவு நிலைநிறுத்தியுள்ளோம்? இஸ்லாத்தின் எந்த கடமையாவது நாம் முழுமையாக நிறைவேற்றி வருகிறோமா? இந்த ஐந்து கடமைகளும் எவ்வளவு முக்கியமானவை என்றால் இவைகள் தாம் இவைகள்தாம் இஸ்லாத்தின் அஸ்திவாரமாக இருக்கின்றன. ஒரு முஸ்லீம் தான் முஸ்லீம் என்ற வகையில் இந்த ஐந்தையுமே கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். எனினும் ஈமானுக்கு பிறகு அனைத்தையும் விட தொழுகையே முக்கியமானதாகும். ஓகேவா? நம்ம இந்த ஐந்து விஷயமும் நம்ம கடைபிடிச்சாதான் வந்து உண்மையான முஸ்லீம் அப்படின்ற வந்து அல்லாஹ் வந்து எல்லா விஷயத்திலும் குர்ஆன்லையும் சரி ஹதீஸ்ல எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறான். நம்ம ஐந்தையும் கடைபிடிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய சந்தேகக்குரிய விஷயம்தான். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனைத்தையும் விட அல்லாஹு தஆலாவுக்கு மிக விருப்பமான செயல் எது என கேட்டேன். அப்துல் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்த விட அல்லாஹ்வுக்கு விருப்பமான விஷயம் எது அப்படின்னு கேட்டா தொழுகை என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், நம்ம தினமும் தொழுகணும். பிறகு எது என்று கேட்டேன். பெண் பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று சொன்னார்கள். ரெண்டாவது என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, ந பெற்றோருடன் நல்ல முறை, அதாவது நல்ல முறையில்னா என்ன அர்த்தம்னா பெற்றோர்கள் சொல் கேட்டு அவர்களுக்கு மரியாதை கொடுத்து மதிப்புடன் நடத்தி அவர்களே நாம் பாதுகாப்பான பேணி பேணி காத்து வைத்திருக்க வேண்டும். அதுதான். பிறகு எது என்று வினவேன். ஜிஹாத் என அருளினார்கள்.
அல்லமா அல்ல முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஈமானுக்கு பிறகு எல்லாவற்றையும் விட முதன்மையானது தொழுகைதான் என்ற ஆலிம்களின் கூற்றுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகும். அதாவது ஈமானுக்கு பிறகு முதன்மையானது எது? ஈமான்னு நம்ம அல்லாஹ் மேல நம்பிக்கை வைத்தல், அல்லாஹ் மேலே அச்சம், பயப்படுதல், அதுதான் வந்து முக்கியமான ஈமான். அல்லாஹ்க்கு பயப்படுறதுதான் நம்ம கண்டிப்பா வந்து எந்த ஒரு விஷய தவறான காரிய காரியங்களிலும் ஈடுபட மாட்டோம். அதை தான் வந்து நம்ம முதல்ல ஈமான் சொல்லுவோம். இரண்டாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா தொழுகை. கண்டிப்பா வந்து அது ஈமான் இருந்துச்சுன்னா ரெண்டாவது தொழுகை. அஸ்ஸலாத்து ஹைரு மௌதூஇ. அல்லாஹ் தனது அடியார்களின் மீது விதித்த கடமைகள் அனைத்திலும் தொழுகைதான் சிறந்தது. எல்லாம் நிறைய கடமைகள் விதித்துக்கிறான், அதுல வந்து சிறந்தது எதுன்னு கேட்டா தொழுகை தான் என்ற சஹி ஆஹ் சஹீஹான ஹதீதும் இந்த கருத்தையே வலியுறுத்துகிறது. இந்த கருத்துலையும் என்ன வலியுறுத்துகிறதுனா அந்த தொழுகை தான் சிறந்ததுன்னு. வேறு பல ஹதீஸ்களிலும் எல்லா அமல்களையும் விட தொழுகைதான் சிறந்தது கருத்து தெளிவாக கூறப்பட்டுள்ளது. வே வேற எந்த ஹதீஸ்ல எடுத்து பார்த்தாலும் தொழுகை தான் சிறந்ததுன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. வேறு பல ஹதீஸ்களையும் எல்லா அமல்களையும் விட தொழுகை சிறந்தது என தெளிவாக கூறப்பட்டது. ஹஜ்ரத் அவுபான் இப்னு உமர் சலமா அபு உமாமா உபாதா ரலியல்லாஹு அல்ஹும் ஆகிய ஐந்து சஹாபாக்களின் வாயிலாக மேற்கூறப்பட்ட ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஜாமி உஸ் சகீர் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த நூலில் அந்தந்த நேரத்தில் தொழுது கொள்வது எல்லா அமல்களையும் விட சிறந்தது என்று இப்னு மசூத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தொழுகை நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, காலையில ஃபஜ்ருனா ஐந்து மணிலேருந்து இருக்குது அப்படின்ற அந்தந்த நேரத்துல அந்தந்த தொழுகையை கரெக்டாக தொழுதுட்டோம்னா அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் அனைத்திலும் சிறந்தது. அதாவது தொழுகையை வந்து நம்ம லேட் பண்ணி கொஞ்ச நேரம் இல்லை இன்னும் இப்போதான் பாங்க சொல்லி முடிச்சாங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணலாம், பத்து நிமிஷம் பண்ணலாம், அப்படின்னு கால் நேரம் ஆகட்டும், கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிக்கலாம், கொஞ்ச நேரம் அந்த வேலையை முடிச்சுக்கலாம், அது கிடையாது. முதல்ல எடுத்த உடனே தொழு பாங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே தொழுது முடித்து விட வேண்டும் அப்படின்ற விஷயத்த தான் சொல்லியிருக்காங்க. அனைத்திலும் சிறந்தது இதுதான் அப்படின்னு எப் என்று இப்னு உமர், உம்மு ஃபர்வா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரின் வாயிலாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட அறிவிப்புகள் அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரே கருத்தை தான் குறிப்பிடுகின்றன. ஓகேவா? இப்ப அடுத்தது பாவ இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, தொழுகை வந்து எந்த நேரத்திலையும் விடக்கூடாது, தொடர்ந்து விடாம தொழணும். அதுதான் வந்து நம்மளுக்கு இஸ்லாமானவங்களுக்கு முதல் முக்கியமான கடமை. அது அதை விட மற்ற விஷயங்கள்லாம் ரெண்டாவது தான். அதனால அந்தந்த நேரத்தில் அதுவும் பாங் சொன்ன உடனே தொழுது விட வேண்டும். ஓகேவா? அடுத்தது வந்து பாவங்களை போக்கும் தொழுகை. இந்த டாபிக் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
ரெண்டாவது வந்து தொ தொழுகையின் முக்கிய சிறப்புகளை பார்த்துருக்குறோம். ரெண்டாவது வந்து குர்ஆனின் சிறப்புகள் பார்க்கலாம். குர்ஆன் ஓதுனா என்ன சிறப்புகள் அப்படின்றத இதோ இருக்கு. திருக்குர்ஆனின் சிறப்புகள். அதாவது நம்ம தொழுகையில் என்ன சிறப்புகள் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்க்குறோம். இப்போ வந்து திருக்குர்ஆனின் சிறப்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்திருக்கிறோம். எம் நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து என்னது இதோ பாருங்க, தொழுகையின் சிறப்புகள், திருக்குர்ஆனின் சிறப்புகள் அப்படின்னு சொல்லி லைனாக வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வருது. அதில் வந்து நம்ம குர்ஆனின் சிறப்புகள்னு இப்போ வந்திருக்கிறோம். குர்ஆன் ஓதுவதால் எவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்றத இதில் முன்னுரையாக கொடுத்துருக்குறாங்க. இதில் தலைப்பு வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது திருக்குர்ஆனின் சிறப்புகளில் நாற்பது ஹதீஸ்கள். மனிதர்களில் சிறந்தவர், மனிதர்களில் சிறந்தவர் யார் அப்படின்றத ஒரு கொஸ்டினாக வச்சுருக்காங்க. அன் உஸ்மான ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு ரவா அல் பஹ்ராய வ அபூ தாவூத தர்மதி வனசாஇய வபுன மாஜஹிய ஹதாக்கிய தர் தர்கீப வஅஸாஹுல் மசி முஸ்லிமல் ஈமா ஈலா லகுன் ஹகி ஹாஃபில ஃபி ஃபில் ஃபத்ஹி அன் இப்னி அலா ஆனி முஸ்லிம சகத் சகத்து அன்ஹு. ஓகேவா? ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவர் தான். சுப்ஹானல்லாஹ் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களிலே மிகச்சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் குர்ஆனை கற்றுக்கிட்டேன், நான் எனக்கு நல்லா ஓத தெரியும் அப்படின்றது வந்து மிக சிறப்பு கிடையாது. நீ குர்ஆனை கற்றுக்கிட்ட அந்த குர்ஆனை வந்து இன்னொருவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது நீ கற்றுக் கொடுக்குற அப்படின்னா அது வந்து மிக சிறந்த ஒரு மனிதர்களே வந்து அந்த மனிதர் தான் வந்து மிகச்சிறந்த மனிதர் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஹதீஸில் மொதல் ஹதீஸு விளக்கம். வாங்க விளக்கத்தில் பார்க்கலாம். பெரும்பாலான ஹதீஸ் கிரந்தங்களில் மேற்குறிப்பிட்டவாறே இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெரும்பாலான ஹதீஸ்கள் இருந்த மாதிரி தான் இதுலேயும் குறிப்பிட்டிருக்குது. இந்த ஹதீஸ் படி முதலில் தான் குர்ஆனை கற்று பிறகு மற்றவருக்கு கற்றுக் கொடுத்தவர், அதாவது இரண்டு வித அமல்களையும் செய்தவர் இந்த சிறப்பிற்குரியவர் ஆவார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குர்ஆனை கற்றுக்கிறதுல ஒரு நன்மை இருக்கு. அந்த குர்ஆனை கற்றுக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதுல இன்னும் டபுள் மடங்கு நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹதீஸின் படி முதலில் தான் குர்ஆனை கற்று பிறகு மற்றவருக்கு கற்றுக் கொடுத்தவர், அதாவது இரண்டு வித அமல்களையும் செய்தவர் இந்த சிறப்பிற்குரியராவார். வேறு சில கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்றவர் ஆவார் அல்லது கற்றுக் கொடுப்பவர் ஆவார் என்பதாக இரு நபர்களாக பிரித்து கூறப்பட்டுள்ளது. இதன்படி கற்றுக்கொள்பவர் அல்லது பிறகு கற்றுக் கொடுப்பவர் இருவருக்கும் தனித்தனியே சிறப்பு கிடைக்கிறது. கற்று நம்ம வந்து கற்றுக்குறோம் கற்றுக்குறோம் அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். கற்றுக்கிறவங்களுக்கும் நன்மை இருக்குது. ஏன்னா கற்றுக்கிறவங்களுக்கு வந்து நான் அல்லாஹ் கொடு அல்லாஹ் கொடுத்த வேதத்துலேருந்து நான் அந்த விஷயங்களை எல்லாத்தையும் நான் கற்றுக்கிறேன், அந்த வேதங்களை ஓத நான் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு அல்லாவுடைய நாட்டத்தில் ஒரு ஆசை வருது, ஈமான் வருது, அல்லாவுடைய பயம் வருது. அதனால் அவங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது. அந்த குர்ஆனை கற்றுக்கிட்டோம், நம்ம கற்றுக்கிட்ட மாதிரி அல்லாஹ் மேலே நாட்டம் வரணும், ஈ ஈமான் வரணும், ஈடுபாடு வரணும் அப்படின்றதுக்காக கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கும் கண்டிப்பான சிறப்பு நன்மை கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பரிசுத்த திருவேதமாகிய குர்ஆன் ஆகிறது தீனுடைய அடிப்படையாக இருப்பதால் அது நிலைத்து இருப்பதிலும் அதன் கொள்கைகள் பரப்பப்படுவதிலும் தான் தீனுடைய வளர்ச்சி இருக்கிறது. எனவே அதனை கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் சிறந்தது என்பது தெளிவான விஷயமாகும். அதனை விளக்க வேண்டிய அவசியமில்லை. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குர்ஆன்ல வந்து தீனுடைய அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, கொள்கைகள் எல்லா விஷயமுமே இதுல இருக்கு. கற்றுக் கொடுக்க கற்றுக்கணும், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப விளக்கமாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எனினும் கற்றுக்கொள்தல் கற்றுக் கொடுத்தல் என்பதின் வகைகள் பல இருக்கின்றன. அவற்றில் பரிபூரணமானது அதனுடைய கருத்துகள், நோக்கங்கள் அனைத்தையும் விரிவாக கற்றுக்கொள்வதாகும். ஓகேவா? கற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம டீப்பாக நம்ம இப்போ குர்ஆன்ல எடுத்துக்கிட்டா அல்லாஹ் சொல்லாத அதில் வந்து சொல்லாத விஷயங்களே இல்லை, சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. எல்லா விஷயங்களுமே அந்த குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இன்னைக்கு இது நடக்கும், நாளைக்கு அது நடக்கும், இந்த விஷயங்களுக்கு நம்ம இப்படி ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ போர் நடக்கிற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் நடத்தும். அதனால தான் வந்து அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்ற பெரிய நம்பிக்கையில இருக்கிறாங்க எல்லாரும்.
எனினும் கற்றுக்கொள்ளுதல், கற்றுக் கொடுத்தல் என்பதின் வகைகள், அவற்றில் பரிபூர்ணமான அதனுடைய கருத்துகள், நோக்கங்கள் எல்லாமே வந்து நினை விரிவாக கற்றுக்கொள்ளு நம்மள அது எல்லா அதனோட நோக்கங்கள் என்ன, அதனுடைய கருத்துக்கள் என்ன, எல்லாத்தையும் வந்து நம்ம ஓரளவு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவற்றில் மிக குறைந்த அந்தஸ்து அதனுடைய வார்த்தைகளை படிக்க மட்டும் கற்றுக்கொள்வதாகும். அதனுடைய மிகப்பெரிய அந்தஸ்து என்னன்னா, நம்ம கற்றுக்கிறோம், அதனுடைய தமிழ் அர்த்தங்கள் கற்றுக்கிறோம் அப்படின்றத விட அந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்க கற்றுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து படிக்க மட்டும் கற்றுக்கொள்வதே மிகச் சிறந்தது, அந்தஸ்து அந்தஸ்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேற்கூறப்பட்ட ஹதீஸின் கருத்தை வலியுறுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ள மற்றொரு ஹதீஸ் ஹஸ்ரத் சஹி சயீத் இப்னு சலீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குர்ஆன் ஷரீஃபின் விளக்கம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் உலகச் செல்வங்களில் ஏதேனும் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ள மற்றொரு மனிதனை பார்த்து இவர் நம்மை விட சிறந்தவர் என்று கருதுவாரானால் அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்தின் மூலமாக அவருக்கு வழங்கிய பாக்கியத்தை அவமதித்தவார். நவுதுபில்லா. என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மேற்கூறப்பட்ட ஹதீஸின் கருத்தை வலியுறுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ள மற்றொரு ஹதீஸ் ஹஸ்ரத் சமீத் இப்னு சலீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குர்ஆன் ஷரீஃபின் விளக்கம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர், குர்ஆன் ஷரீஃபோட விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் ஒரு மனிதர், உலக செல்வங்களில் ஏதேனும் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ள மற்றும் உலக, அதாவது சில ஒருத்தவங்களுக்கு வந்து காசு பணம் செல்வங்கள் சொத்து அதிகமாக இருக்கு, இன்னொருத்தவர் வந்து குர்ஆன் ஷரீஃபோட அர்த்தங்கள் வந்து விளக்கத்தை கொடுக்கிற மனிதர். இந்த மனிதர் ரெண்டு மனிதர்களையும் மற்றொரு மனிதனை பார்த்து இவர் நம்மை விட சிறந்தவர் என்று கருதுவாரானால் அந்த குர்ஆன் கற்றுக்கிட்டவங்க வந்து சொத்து பத்து அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக சொல்றேன், அவங்க தான் சிறப்பானவங்க அப்படின்ற மாதிரி கருதுவாரானால் அல்லாஹ் தாலா தன்னுடைய வேதத்தின் மூலமாக அவருக்கு வழங்கிய பாக்கியத்தை அவமதித்தவர் ஆவார். அவர் கற்றுக்கிட்டு அவர் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தாலும் அவரோட அல்லாஹ் கொடுத்த வேதத்துல அவமதித்தவர் ஆவார் அப்படின்ற விஷயத்த அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வின் திருவசனமாகிய குர்ஆன் ஷரீஃப் மற்றெல்லா வசனங்களை விட மிகச் சிறப்பானதாக இருப்பதால் அதனை கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் அனைத்து விஷயங்களை விடவும் சிறப்பானது என்பது தெளிவானமான விஷயமாகும். ஓகே, அது குர்ஆன் ஷரீஃபை மற்ற எல்லா வசனம் நீங்கள் எந்த இது வேணால் புக் வேணால் எடுத்து பாருங்க, எல்லா வேதங்களை விட நம்ம குர்ஆன் ஷரீஃபில் வந்து நடக்கிறது, நடந்து முடிஞ்சது, நடக்க போகிறது எல்லாத்தையுமே வந்து அல்லாஹ் அது குர்ஆன் ஷரீஃபில் கொடுத்துருக்குறான். அதோட விளக்கங்கள் தெரிஞ்ச ஆலிம்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும். அதனால இது இந்த குர்ஆன் வசனங்களை கற்றுக்கொள்ளும் கற் கரு கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா வேதங்களை விட இது சிறப்பானது அப்படின்றது தெளிவான விஷயம் நம்மளுக்கு அப்படி தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் பரிசுத்த வேதத்தை கற்றுக்கொண்டவர் நபித்துவ ஞானங்களை தன் சிரசில் சேகரமாக்கி கொண்டவராவார். அதாவது நபித்துவ ஞானங்களை தன் சிரசில் அப்படின்னா நம்மளோட மனதில் சேகரித்து கொண்டவராவார் என்ற ஹதீஸை அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹு தாலாவை நேசிப்பதின் அடையாளம் அவனுடைய பரிசுத்த வேதத்தின் நேசம் மனதில் இருப்பதாகும். அல்லாஹ் தாலாவின் நேசிப்பதின் அடையாளம் அந்த குர்ஆனை எந்த அளவு நேசிக்கிறோம் அப்படின்ற விஷயத்துலதான் வந்து, ஏன்னா இது அல்லாஹ் கொடுத்த வேதம், அந்த குர்ஆனை நம்ம எந்த அளவு நேசிக்கிறோம் அப்படின்ற விஷயத்துல தான் வந்து அல்லாஹ் நம்ம எந்த அளவு நேசிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறாங்க, கூறியிருக்கிறார்கள். அமளிகள் நிறைந்த கியாமத்து நாளில் அர்ஷுடைய நிழலில் இடம்பெறக்கூடிய மனிதர்களின் பட்டியலில் முஸ்லிம் குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுத் தந்தவர்களின் பெயர்களும் சிறு வயதிலேயே குர்ஆனை கற்று பெரியவர்களாக பின் அதனை ஓதி வருவதை கடைபிடிக்கிறவர்களின் பெயர்களும் இடம்பெற்றன. சுப்ஹானல்லாஹ். அதாவது கியாமத் நாள்ல அர்ஷுடைய நிழல்ல இடம்பெறக்கூடியவர்கள் பட்டியலில் வந்து யார் யார் இருக்கிறாங்க? முஸ்லீம் குழந்தைங்களுக்கு குர்ஆனை கற்றுத்தந்தவர்களின் பெயர்களும், குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுத்தந்தவங்களோட பெயர்கள் அவர், அதாவது இப்போ ஒஸ்தாது பி ஹஸ்ரத் அந்த மாதிரி சொல்லலாம். சிறு வயதிலே குர்ஆனை கற்று பெரியவர்களாக, சின்ன வயசுல நம்ம சீக்கிரமாக கற்றுக்கிட்டு பெரியவர்களால் பின்னாடி அதை ஓதி வருவதை, தொடர்ந்து ஓதி வருவதையும் கடைபிடிக்கும் அவங்க பேர்கள் தான் வந்து இந்த அர்ஷன் நிழல் நிழலில் இருக்கக்கூடிய பெயர்களின் பட்டியலில் வந்து பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். கடைபிடிக்கும் பேர்கள் இடம்பெற்றன என்பதாக இஹ்பா இஹ்யாவுடைய விரிவுரையில் எழுதப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைவ் வீடியோ போடலாம். நாளைக்கும் போடுறேன். ஒரு நாள் குர்ஆன், ஒரு நாள் Thalim அப்படின்ற மாதிரி எனக்கு எப்படி டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். சும்மா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.